thottipalam பார்க்க ஆசைப்படுபவர்கள் எப்படி செல்லலாம், எந்த வழியாக செல்லலாம் என்பதை பற்றி ஒரு பார்வை. திருநெல்வேலியிலிருந்து thottipalam செல்வதற்காக நாங்கள் அதிகாலையிலே புறப்பட்டோம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கும் காட்சி ஏர்ப்ரோ கேமராவில் இருந்து எடுக்கப்பட்ட அழகான காட்சிகள். திருநெல்வேலியிலிருந்து செல்லும் வழிகளில் பிரசித்தி பெற்ற ஆலயங்கள், மலைகள், கடற்கரைகள், சுற்றுலா தலங்கள் NH 44 அமைந்துள்ளது. திருநெல்வேலி அடுத்துள்ள nanguneri நம்பிக்கோவில், valliyur அருகே மகேந்திரகிரி, பத்மநாபன் அரண்மனை, சுசீந்திரம் கோவில், அகஸ்தீஸ்வரம், ஆரல்வாய் மொழி என பல இடங்களை கடந்துதான் நாம் தொட்டிப்பாலத்திற்கு. கோப்ரோ 6 கேமரா மற்றும் மேவிக் ஏர்ப்ரோ trone camera சகிதமாக நாங்கள் புறப்பட்டோம். வழிநடுவே ஏர்ப்ரோ கேமரா மூலம் அழகான இடங்களை படம் பிடித்தே சென்றோம். திருநெல்வேலியிலிருந்து தெற்கு ஆசியாவிலேயே மிக உயர்ந்த பாலமாக thottipalam அமைந்துள்ளது. திருநெல்வேலியிலிருந்து 105 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த thottipalam mathoor thottipalam என அழைக்கப்படுகிறது. குமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த பாலம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெயர் போன ஒரு சுற்றுலா தலமாகும். 1966ஆம் ஆண்டு கட்டப்பட்ட மாத்தூர் தொட்டி பாலமானது ஆசியாவின் மிக உயரமானதும் மிக நீளமானதும் ஆகும். இந்த பாலம் 115 அடி உயரமும் 1 கிலோமீட்டர் நீளமும் கொண்டது. இந்த பாலத்தின் உள்ளே இருக்கும் தண்ணீர் எடுத்து செல்லும் பகுதியானது 7 அடி உயரமும் 7 அடி 6 அங்குல அகலமும் கொண்டது. தண்ணீர் செல்லும் இந்த தொட்டி பாலத்தை 28 பெரிய தூண்கள் தாங்குகின்றன. இந்த பாலம் மலையின் ஒரு பகுதியிலிருந்து தண்ணீரை விளவங்கோடு மற்றும் கல்குளம் பகுதிகளின் பாசன தேவைக்காக கொண்டு செல்கிறது. விளவங்கோடு கல்குளம் பகுதிகளின் விவசாய வளர்ச்சிக்காக அப்போதைய தமிழக முதலமைச்சர் திரு காமராஜர் அவர்களின் முயற்சியின் கீழ் கட்டப்பட்ட இந்த பாலம் ஒரு சுற்றுலா தலமாக மாறியிருக்கிறது.
1966 சுமார் 13 லட்சம் செலவில் கட்டப்பட்டது இந்த thottipalam. மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள மகேந்திரகிரி மலையில் உற்பத்தியாகிறது பரளி ஆறு. அருகில் இருந்த மலைகளால் பரளி ஆறு மாத்தூர் பகுதியில் பாய முடியாமல் போனதால் அந்த பகுதியில் தண்ணீரை கொண்டு செல்வதற்காக மலைப்பாங்கான காடிகளான கனியான் மலையையும் பாறை மலையையும் ஒரு கால்வாய் மூலம் இணைத்தால் நடுவில் இருக்கும் பள்ளத்தாக்கு வளம் பெறும் என்ற எண்ணத்தில் இந்த thottipalam கட்டப்பட்டது என பெரியோர்களால் சொல்லப்படுகிறது. வறட்சியை தீர்ப்பதற்காக 1962 ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொட்டிப்பாலத்தின் வேலை 1969 முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. இந்த பாலம் கட்டி முடிப்பதற்கு 13 லட்சம் செலவானது. இந்த பாலத்தின் நீளம் 1204 அடியாகவும் உயரம் 104 அடியாகவும் 28 தூண்கள் இந்த தொட்டி பாலத்தை தாங்கி நிற்கின்றன. ஒவ்வொரு தூணும் 32 அடி சுற்றளவு கொண்டது. என்றும் காணாத அளவிற்கு இந்த பாலம் வழியாக தண்ணீர் ஒரு மலையில் இருந்து மற்றொரு மலைக்கு எடுத்து செல்லப்படுகிறது. கால்வாய் 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒரு பக்கத்தில் கால்வாய் மேல் காங்கிரீட் பலகைகள் போடப்பட்டுள்ளதால் மக்கள் அந்த கால்வாய் மீது நடந்து செல்கின்றார்கள். தண்ணீர் செல்லும் பகுதியில் பெரிய பெரிய தொட்டிகளாக கட்டப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு தொட்டியும் 7 அடி அகலமும் 7 அடி உயரமும் உள்ளது. இரு மலைகளுக்கு இடையே தொட்டில் போன்ற அமைப்பில் கட்டப்பட்டிருப்பதால் இது தொட்டில் பாலம் என்று. அணையில் இருந்து வரும் நீர் முதலில் மாத்தூர் பாலத்திற்கும் அதன் பின் செங்கோடி மற்றும் வடக்கு நாட்டு பாலங்கள் வழியாக தேங்காய்பட்டணம் கிராமத்திற்கும் செல்கின்றது. மாத்தூர் thottipalam வழியாக கொண்டு செல்லப்படும் நீர் கன்னியாகுமரி மாவட்டத்தின் கல்குளம், விளவங்கோடு ஆகிய இரு வட்டங்களில் உள்ள ஊர் மக்களுக்கும் இரு வட்டங்களில் உள்ள விவசாய நிலங்களின் நீர்ப்பாசனத்துக்கும் பயன்படுத்தப்படுகிறது. மாத்தூர் தொட்டிப்பாலத்தால் பல ஹெக்டேர் விவசாய நிலங்கள் பயன்பெறுகின்றன. குறிப்பாக தரிசு நிலங்களை விவசாய நிலங்களாக மாற்றிய பெருமை மாத்தூர் தொட்டிப்பாலத்திற்கு உண்டு. இப்போது ஒரு புகழ்பெற்ற தென்னிந்திய சுற்றுலா தலமாக மாறிவிட்டது மாத்தூர் thottipalam. தொட்டிப்பாலத்தை சுற்றி இருக்கும் இடங்கள் ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வண்ணமாகவே இருக்கிறது. பாலத்தின் மேல் நின்று பார்க்கும்போது விளை நிலங்களையும் மேற்கத்திய மலைத்தொடர்களையும் தென்னை, ரப்பர், வாழை மரங்களும் நெல் வயல்களும் கண்களுக்கு விருந்தாக இருக்கின்றன. எங்கு பார்த்தாலும் பசுமையாக காணப்படுகிறது.
இப்படி ஒரு அழகான தொட்டிப்பாலத்தை உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்து சேர்த்ததுக்கு எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சுற்றுலா செல்ல நினைப்பவர்கள் கண்டிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள இந்த மாத்தூர் தொட்டிப்பாலத்தை ஒரு முறை சென்று பார்க்கவும். கண்டிப்பாக இந்த thottipalam உங்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துவிடும். மேலும் இது போன்ற இன்னொரு பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.